Praise Lord. நீங்க எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு ஒரு கருத்து நம்ம பார்க்க போறோம். இயேசு மக்களை மதிப்பிடும் போது பயன்படுத்திய மூன்று அளவுகோல்கள் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். முதலாவது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அது வந்து நன்மை பயக்குமா இல்லையா என்பதை பற்றி மட்டும்தான் தேவன் பார்க்கிறார் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். ஒருவேளை நம்மளை தெரிந்து கொண்டிருப்பாரானால் அது நன்மையா அப்படிங்கிறத ஆண்டவர் பார்க்கிறார் என்று சொல்லி பார்க்கிறோம். இரண்டாவது, உண்மை உள்ளவனா இருக்கிறானா என்பதை தேவன் பார்க்கிறார். இல்லைன்னா எதையோ நான் வெற்றி பெற்றுட்டேன், சக்சஸ் ஆயிட்டேன், இல்லைன்னா எதையோ நான் சாதிச்சுட்டேன் அப்படிங்கிறவர்களை அல்ல, அவன் உண்மை உள்ளவனாக இருக்கிறானா என்பதை மட்டுமே தேவன் பார்க்கிறார். மூன்றாவது, அவர்கள் பொல்லாதவர்களாக இருக்கிறார்களா அல்லது நல்லவர்களாக இருக்கிறார்களா என்பதை தேவன் பார்க்கிறார். இந்த மூன்று அளவுகோள்களின் படியாக தான் ஏசப்பா ஒரு மனிதனை பார்க்கிறார் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். இதற்கு அழகாக ஒரு வசனம் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. மத்தேயு இருபத்தி ஐந்தாம் அதிகாரத்தில் இருபத்தி நாலுல இருந்து இருபத்தி ஏழு வசனம் வரைக்கும் இருக்கப்பட்டிருக்கு. எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். ஒரு தாலந்து வாங்கினவன் வந்து, ஆண்டவனே, நீர் விதைக்காத இடத்தில் அறுக்கிறவரும் தெளிக்காத இடத்தில் சேர்க்கிறவருமான கடினமுள்ள மனுஷர் என்று அறிவேன். ஆகையால் நான் பயந்து போய் உமது தாலந்தை நிலத்தில் புதைத்து வைத்தேன், இதோ உம்முடையதை வாங்கிக் கொள்ளும் என்றான். அவனுடைய எஜமான் பிரதியுத்தரமாக, பொல்லாதவனும் சோம்பலுமான ஊழியக்காரனே, நான் விதைக்காத இடத்தில் அறுக்கிறவரும் என்றும் தெளிக்காத இடத்தில் சேர்க்கிறவர் என்றும் என்று அறிந்திருந்தாயே, அப்படியானால் நீ என் பணத்தை காசுக்காரர் கை வசத்தில் ஒப்பு கொடுக்க வேண்டியதா இருந்ததே, நான் வந்து என்னுடையதை வாங்கிக் கொள்வேனே என்று சொல்லி இங்க ஒரு உரையாடலை நம்ம பார்க்கிறோம். இந்த காரியங்கள்ல இருந்துதான் நம்ம இந்த மூன்று காரியங்களை பார்த்தோம். ஒரு தாளந்தை கொடுத்திருக்கிறாரு என்று சொன்னா அது நன்மையா நம்ம பெருக்கி கொள்ள முடியும், இல்ல அதை யூஸ் இல்லாம அப்படியே வைத்திருக்கிறோமா? அப்போ கொஞ்சத்துல அஞ்சு தாளந்து கொடுத்தவங்க ரெண்டு தாளந்து கொடுத்தவங்க அதை பெருக்குன போது ஆண்டவர் சொல்றா, உண்மை உள்ளவன் ஊழியக்காரர்களே கர்த்தருடைய ராஜ்யத்தில் பிரவேசியுங்கள் என்கிறார். அப்போ பொல்லாதவனா இருக்கிறான். ஆண்டு இவன் பொல்லாதவனா இருந்தது மாத்திரம் அல்ல, ஆண்டவரை பொல்லாதவனாக மாற்றுகிற காரியம் இதுல சொல்லப்பட்டிருக்கிறது. இன்று ஒரு முக்கியமான காரியத்தை நம்ம கற்றுக்கொள்ள போறோம். ஆண்டவருடைய மதிப்பீட்டில் எந்த விதமான ஒப்புதலும் கிடையாது, ஒப்பிடுதலும் கிடையாது. கம்பேரிசன். அஞ்சு தாளந்த வாங்கினால ரெண்டு தாளந்த வாங்கினானா நீ அவனை பார்த்திருக்கலாம்ல, அவனை பார்த்து இந்த காரியத்தை செஞ்சிருக்கலாமேங்கிற எந்த விதமான ஒரு ஒப்பிடுதலும் இல்லை என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். ஆண்டவர் மிக ரொம்ப நல்லவருங்க. இந்த மூன்று காரியங்களின் அடிப்படையில நம்முடைய வாழ்க்கையை அமைத்த ஆண்டவருடைய நாமத்தை நம்ம